அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
நாம வேற லக்ஷ்மி கிட்ட எந்த உண்மையும் மறைச்சதே இல்லையே. இப்போ வேற இந்த அணு பொண்ணு இதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்கன்னு வேற சொல்றா. நான் வாங்கினதா பொய் சொல்லி என்னால் இந்த gift கொடுக்கவே முடியாது. நான் வந்து எப்படியும் லக்ஷ்மி கிட்ட உண்மையை சொல்லிடணும். சொல்லிட்டதுக்கப்புறம் அவள் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, அவகிட்ட மன்னிப்பு கூட கேட்டுக்கலாம். அவளை ஏமாத்த மட்டும் கூடாது. என்ன பண்ணுறா, இன்னும் வரல?
மாமா, இன்னும் தூங்கலையா மாமா? ஏன் தூங்காம உட்காந்துருக்கீங்க?
ஒன்றும் இல்லை லக்ஷ்மி, நீ வரட்டும்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன் இவ்வளோ லேட்டு?
ஒன்றும் இல்லை மாமா, இந்த அணுக்குட்டிக்கு ஏதோ நெஞ்செரிச்சலாக இருக்குன்னு சொன்னாலா, அவளுக்கு அதனால் அந்த கஷாயம் மாதிரி வச்சு கொடுத்துட்டு வந்தேன் மாமா. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, அவளுக்கு கொடுத்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
ஓ அப்படியா, சரிம்மா வந்து இங்கே உட்காரேன்.
அட பரவாயில்ல மாமா, சொல்லுங்க என்ன விஷயம்?
வந்து உக்காருன்னு சொல்கிறேன்ல, வந்து உக்காரேன்டி.
<laughs> சரி மாமா வரேன். ஆ உக்காந்துட்டேன், சொல்லுங்க.
இந்தாம்மா உனக்கு பிறந்த நாள் பரிசு.
பாரா, என் மாமா எனக்கு பரிசெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? என்ன வாங்கியிருக்கீங்க?
அது நீயே தான் திறந்து பாரு வேண்டி, அதுவும் நானே தான் சொல்லணுமா?
<laughs> சரிங்க பார்க்குறேன். அட மோதிரமா மாமா? எனக்காக நீங்கள் மோதிரமா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா லட்சுமி, உனக்காக வாங்கினது தான். நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா, thanks மாமா.
அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் லக்ஷ்மி, நீ அது தெரிஞ்சா என் மேல கோவப்படக்கூடாது.
உங்கள் மேலே நான் என்ன மாமா கோவப்பட போகிறேன்? சொல்லுங்கள், என்ன விஷயமா இருந்தாலும் என்கிட்ட மறைக்காமல் சொல்லிடுங்க.
இது உனக்காக வாங்கின மோதிரம் தான், ஆனா நான் வாங்கல உனக்கு.
என்ன மாமா சொல்கிறீங்க? நீங்கள் வாங்கலையா? நீங்கள் வாங்கலைன்னா அப்போது இது யார் வாங்கிட்டு வந்தாங்க?
என்னை மன்னிச்சிடு லக்ஷ்மி, நான் உண்மையை உன்கிட்ட சொல்லிடுறேன். எனக்கு உன்னோட பிறந்த நாளின் ஞாபகமே இல்லடி, நான் மறந்துட்டேன்.
என்னது மறந்துட்டீங்களா? அப்புறம் இந்த மோதிரம் எப்படி வந்துச்சு?
இது அனு உனக்காக வாங்கிட்டு வந்திருந்தா.
அனுவா? அனு வாங்கிட்டு வந்தா அவ எதுக்கு உங்ககிட்ட கொடுக்க சொன்னா?
நானும் அவகிட்ட கேட்டேன். அவ அதுக்கு இல்லை மாமா நீங்களே கொடுங்க, நீங்கள் வந்து அக்காவோட பிறந்த நாளை மறந்துட்டீங்கன்னு அவங்க கிட்ட சொல்லாதீங்க, சொல்லாமல் நீங்கள் வாங்கிட்டு வந்ததா சொல்லி கொடுங்க, அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொன்னான். ஆனால் எனக்கு தான் மனசே கேட்கலடி. உன்கிட்ட பொய் சொல்ல முடியாது என்னால், எப்பயுமே உன்கிட்ட என்னால் பொய் சொல்ல முடியாது. நான் உண்மை சொல்லி நீ என்கிட்ட கோவப்பட்டா கூட பரவாயில்ல, பொய் சொன்னதுக்கப்புறம் என்னைக்காச்சும் உனக்கு இந்த உண்மை தெரிய வந்தால் நீ ரொம்ப வருத்தப்படுவல்ல, அதனால தான் நான் உண்மையை சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிருடி.
பரவாயில்ல மாமா, என்கிட்ட நீங்கள் பொய் சொல்லியிருந்தா தான் நான் ஃபீல் பண்ணுவேன். இப்போ தான் உண்மை சொல்லிட்டீங்கல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பாருங்க மாமா, இந்த அனு எவ்வளோ ஞாபகமாக என்னோட பிறந்த நாளுக்கு காசெல்லாம் சேர்த்து வச்சு நகைலாம் வாங்கி கொடுத்துருக்கா. எனக்கே ஒரே ஆச்சரியமாக இருக்குது மாமா.
ஆமாடி, எனக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அவ சொல்றப்ப.
ம், பரவாயில்ல, இவ எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக தான் இருக்கா மாமா. போகிற இடத்துல நல்ல பேர் வாங்கி கொடுப்பா நமக்கு.
<laughs> ஆமாடி.
இதை இங்கே வச்சுட்டு போகலாம். இந்த இடத்துல தான் நல்லா வெயில் அடிக்குது.
அடடே, நம்மால் இங்கே தான் இருக்காளா? ம். ஹாய் செல்லக்குட்டி, குட் மார்னிங்.
ஆ, குட் மார்னிங்க. இப்போ தான் எந்திரிச்சிட்டு வரீங்களா?
அதை ஏன்டி இவ்வளோ உருன்னு கேட்குற?
ஐயோ சாமி, போதுமா, சிரிச்சிட்டேன். நான் அமைதியாக இருந்தாவே உங்களுக்கு நான் உருன்னு இருக்க மாதிரி தான் தோணுமோ?
<laughs> ஆமா பின்ன, என்னை பார்த்தா அப்படியே கலகல நல்லா சிரிக்க வேணாமா? சிரிச்சாதானே மனுஷனுக்கு காலையில ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும்.
ஓஹோ, சரிங்க சார். கல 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 சிரிச்சிட்டேன், போதுமா?
என்னடி கிண்டலா?
<laughs> சும்மா தாங்க. சரி, நான் உள்ளே போட்டுமா?
ஏன் உள்ள வேற ஏதாச்சும் வேலை இருக்கா என்ன உனக்கு?
தெரியல, போனால் தான் தெரியும். ஏன்னா இப்போ தான் மிளகா வச்சுட்டு வர சொன்னாங்கன்னு வந்தேன். அவ்வளோதான், வச்சாச்சு. உள்ளே போனால் வேறு ஏதாச்சும் வேலை இருந்தால் கொடுப்பாங்க.
ஓ சரி சரி. அப்புறம்
இருங்க இருங்க, என்ன எதுக்கு இப்போ பக்கத்தில் வரீங்க?
ஏய் சும்மா தாண்டி, பக்கத்துல வந்து கூட நின்று பேசக்கூடாதா? நீ இருக்க பாரு, ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க.
இங்கே பின்னாடி போங்க, யாராச்சும் வெளியே வந்துட்டாங்கன்னா மாட்டிப்போம். புரியுதா இல்லையா உங்களுக்கு? யாருனாலும் எப்போனாலும் பின்னாடி வருவாங்க. நீங்கள் என்னென்னா வந்து இவ்வளோ பக்கத்தில் என் கையை பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்கீங்க.
ஐயோ நீ வேற, யாரும் வரமாட்டாங்கடி. அண்ணிங்கெல்லாம் கிச்சன்ல ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்காங்க. அதனால தான் நானே இப்ப பின்னாடி வந்தேன். நீ என்னன்னா நானே கிடைக்கிற டைம்ல கொஞ்ச நேரம் பேசலான்னு பாக்குறேன், சும்மா ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்க.
யார் நான் ரொம்ப ஓவராக பண்ணுறேன்? மாட்டிக்கிட்டா தாண்டி இருக்குது உங்களுக்கு. இப்படி வீட்டில் காலையில் இப்படி என் கையை பிடிச்சி நின்றுட்டுருக்கீங்களே, யாராச்சும் வெளியே வந்து பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அப்படி நடந்தா இன்னும் சந்தோஷம் தானே?
என்னது?
ஆமா, அப்படி நடந்தா நாம போய் வீட்டுல சொல்லணும்னு அவசியமே இல்லைல்ல. அவங்களே எப்படியும் கேட்பாங்க என்னன்னு. அப்ப நான் பாட்டுக்கு சொல்லிடுவேன், நான் அணுவை லவ் பண்றேன், எனக்கு அணுவை தான் கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுருவேன். அப்போ வந்து பிரச்சனை முடிஞ்சிரும்ல.
ஓஹோ, சாருக்கு இப்படிலாம் வேற ஆசை இருக்கோ? அது நடக்கிறப்ப நடக்கும். நீங்கள் நகருங்க, நான் உள்ளே போகிறேன்.
ஏய் கொஞ்ச நேரம் நின்று பேசுடி செல்லக்குட்டி.
அதெல்லாம் முடியாதுங்க, நகருங்க. பாய்.
ஏய் இருடி.
ஆ, முடியாது முடியாது, பாய் பாய். இன்னைக்கு கோட்டா முடிஞ்சிச்சு.
கொழுப்ப பாரு இவளுக்கு, கோட்டா முடிஞ்சிருச்சாம்ல. இருடி, உன் கழுத்துல தாலியை கட்டிட்டு அப்புறம் உன்னை வச்சுக்கிறேன்.
ஆ, அது நடக்கிறப்ப பார்க்கலாம்.
இவள ம் இவளுக்கு எப்போ தைரியம் வர்றது? எப்போ நம்ம வீட்டில் சொல்றது? சொன்னதுக்கப்புறம் ஏற்கனவே நிறைய பிரச்சனை வரும், அதெல்லாம் சால்வ் பண்ணணும். என்ன பண்ணுறதோ தெரியல. நாம நமக்கு டைம் கிடைக்கிறப்ப அண்ணிக்கிட்ட நம்ம லவ் பண்ணுறோன்னு ஒரு பேச்சை போட்டு வைக்கணும். அப்பதான் அண்ணி தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏ பிரியா, சுண்டல் வருதுடி. உனக்கு சுண்டல்னா பிடிக்கும்ல, வாங்கி தரட்டுமா?
இல்லைங்க, எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏன்டி, உனக்கு தான் சுண்டல் பிடிக்கும்ல, ஏன் வேண்டான்னு சொல்ற? சரி வா, அங்க போய் உட்காரலாம்.
ம் சரி.
என்னடி ஆச்சு? நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன் அமைதியாவே இருக்க. என்ன பிரச்சனை பிரியா?
பிரச்சனையா? பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்புறம் ஏன் இவ்வளோ அமைதியா இருக்க? உனக்கு தான் பீச்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதுக்கு தானே பீச்சுக்கு கூட்டிட்டு வந்தேன். நீ என்னன்னா அமைதியா இப்போ எதுவுமே பேசாம இருந்தா நான் என்னடி நினைக்கிறது?
இன்னைக்கு என்னமோ எனக்கு பீச்சை பார்க்க இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ஓ அப்படியா மேடம்?
அட கிண்டல் பண்ணாதீங்க, நானே ஒரே ஃபீலிங்ஸாக இருக்கேன், சும்மா நீங்கள் கிண்டல் பண்ணிகிட்ருக்கீங்க.
என்னடி ஃபீலிங்கு? ம் நான் என்ன அங்கேவா இருக்க போறேன்? அப்பப்போ இங்கே வந்து உன்னை நான் பார்த்துட்டு போறேன் சரியா? இதுக்காகலாம் ரொம்ப ஃபீல் பண்ணாதடி. நான் ஏன் முக்கியமாக அங்கே போகணும்னு சொன்னேன்னு உனக்கு தெரியும்ல. கையில் நான் பார்த்துக்கணும்னு உன்கிட்ட சொன்னேன்ல. ரீசன் தெரிஞ்சும் நீ இப்படி அமைதியாக உம்முன்னு இருந்தீன்னா எனக்கு கஷ்டமா இருக்காதா சொல்லு? இன்னைக்கு தான் நம்ம லாஸ்ட்டாக இங்கே உட்காந்து பேச போகிறோம். திருப்பி எப்போ இந்த இடத்துக்கு வருவோம் சொல்லு? எனக்கும் தெரியல. நீ என்னன்னா இப்போ சந்தோஷமா பேசுவேன்னு பார்த்தா இப்படி அமைதியாக இருந்தால் எனக்கு மனசு கஷ்டமா இருக்குல்ல.
இப்போ என்ன, உங்களுக்கு நான் ஹாப்பியாக சிரிச்சிட்டே இருக்கணும் அப்படி தானே?
ஆமா பின்ன, அப்பதானே மனுஷனுக்கு ஃப்ரீயா இருக்கும். ஊருக்கு போறப்ப இப்படி உம்முன்னு இருந்தீன்னா எனக்கு மைண்டு ஃபுல்லா இந்த ஃபேஸ் தான் இருக்குமே. நீ அதே சிரிச்ச முகத்தோட இருந்தீன்னா நான் ஃபுல்லா உன்னை அந்த முகத்தோடய நினைச்சிட்டு இருப்பேன்ல.
<laughs> நீங்கள் இருக்கீங்களே, எப்படியோ ஒன்று ஏதோ ஒன்று பேசி என்னை சிரிக்க வச்சிடுறீங்க. சோ இதெல்லாம் தாங்க நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன். சீக்கிரமா நான் அண்ணா கிட்ட நம்ம மேரேஜ் பத்தி பேசலான்னு முடிவெடுத்துட்டேன். அதனால வீட்டில் போய் அதுக்கான வேலையை பார்க்க போறேன். அதனால நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாத சரியா?
என்னங்க சொல்கிறீங்க, உண்மையாவா? உங்கள் அண்ணா ஒத்துப்பாரு தானே?
ஒத்துக்காம எங்கடி போக போறாரு? எப்பவுமே நான் உன்னை மட்டும் தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதை நான் முன்னாடியே அவங்க கிட்ட சொல்லிடணும். நீ வந்து உங்க அம்மா அப்பா கிட்ட டைம் கிடைக்கிறப்ப பேசிப்பாரு.
ம் பேசணுங்க. என்னால் முடியலன்னா அண்ணா அண்ணிக்கிட்ட சொல்லியாச்சும் பேச சொல்லணும். இன்னும் அண்ணிக்கிட்ட கூட நான் எந்த விஷயமும் சொல்லலைல்ல. முதல்ல அண்ணிக்கிட்ட சொல்லி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அம்மா அப்பா கிட்ட அவங்க மூலமாக தான் சொல்ல சொல்லணும்.
உங்க அண்ணி சொல்லுவாங்களா?
அட எங்கள் அண்ணி ரொம்ப ஜாலியான டைப், உங்களுக்கு தெரியாதா என்ன? நீங்கள் தான் பார்த்துருக்கீங்கல்ல. அதெல்லாம் சொல்லுவாங்கங்க, எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. நீங்கள் எதுவும் அதை பற்றிலாம் வரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் முதல்ல சம்மந்தம் வாங்குறதுக்கு பாருங்கள்.
எனக்கு அதாண்டி ஒன்றும் புரியல, என்ன பண்றதோ தெரியல. அண்ணா ஒத்துப்பாரு, ஆனா எங்க அண்ணி இருக்காங்களே, ஐயோ எனக்கு அதை நினைச்சாதான் கவலையா இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க யார், அவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கணும்னு இருக்கா? எங்க அண்ணா சம்மந்தம் மட்டும் எனக்கு வேணும் அண்ணா.
ம் சரி சரி, ஓகே ஓகே. சரி, நான் கயலுக்கு கொஞ்சம் கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நான் கிளம்புறப்ப சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு கயல்கிட்ட கொடுங்க.
அட பாருடா, அவளுக்கு gift எல்லாம் வேற வாங்கி வச்சிருக்கியா? சரி சரி, நீ வாங்கி கொடுத்தேன்னு சொன்னா நிஜமாவே ரொம்ப சந்தோஷப்படுவாடி.
ஆமாம் பின்ன, சித்தி வாங்கி கொடுக்கறது சும்மாவா என்ன?
<laughs> அப்புறம் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ல, அதனால எனக்கு ஒரு gift கொடுக்கறது.
என்னது, உங்களுக்கு எதுக்கு நான் gift கொடுக்கணும்?
ஏய் ஒன்னே ஒன்னுடி, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்ல, உன் ஞாபகமா இருக்கும்ல.
அட போங்க, நீங்கள் வேற சும்மா பப்ளிக்கில் உட்காந்துக்கிட்டு. அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் மேரேஜ்க்கு அப்புறம் தான் நான் சொல்லியிருக்கேன்ல. இப்போ என்ன உங்களுக்கு புதுசாக இப்படிலாம் கேட்குறீங்க? அதெல்லாம் முடியவே முடியாது.
அடி போடி, முத்தம் கூட ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கொடுக்கணும்னா என்னடி நீ வேற. இதுக்காகவே சீக்கிரமா வீட்டில் பேசி உன்னை கல்யாணம் பண்றதுக்கு ஓகே வாங்கணும் போலயே.
<laughs> அவ்வளோ ஆசை இருந்தால் அப்போ ஓகே வாங்குங்க. அதை தவிர உங்களுக்கு என்ன வேலை?
<laughs> சரி சரிங்க மேடம், அதெல்லாம் வாங்கிட்டு நானே நல்ல நியூஸோட உனக்கு ஃபோன் பண்ணி விஷயம் சொல்கிறேன்.
பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.